ஒரு மனிதர் வந்தார் ஒரு வாலிபர் வந்தார் பாடம் நடத்தி இருக்கும் போது கேட்டார் ஒரு மரணத்தை பற்றி விளக்கம் எனக்கு தேவை என்ன மரணம் அது என் தந்தையின் மரணம் எப்படிப்பட்ட நிலை எங்களோடு என் தாயோடு எங்களோடு இரவு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் திடீரென்று அவருக்கு உணவு தொண்டையை அடைத்தது வாந்தி வருவது போல் இருந்தது கழிவுறைக்கு சென்றார் சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதோ சத்தம் கேட்டது என் தாய் சொன்னார்கள் நீங்கள் சென்று பாரு உன்னுடைய தந்தையுடைய நிலைமை என்னவென்று சென்று பார்த்தார்கள் அவருடைய முகம் அந்த கழிவறையின் உள்ளே இருக்கக்கூடிய நிலையில் உயிர் பிரிந்திருந்தது என் தாய் இடத்திலே கேட்டேன் இப்படிப்பட்ட நிலைமைக்கு என் தந்தை என்ன செய்தார் என் தாய் சொன்னார்கள் தொழுகையை விடக்கூடிய பழக்கம் உள்ளவராக உன் தந்தை இருந்தார் என்று ஷேக் அவர்களே என்ன விளக்கம் ஷேக் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுபவனுக்கு இது அல்ல குரான் சுன்னாவுடைய கல்வியின்படி ஹராமுடைய விஷயத்தை நெருங்கிய நிலையில் ஒருவர் மரணமானார் என்றால் வட்டியை சாப்பிட்டவராக இருப்பார் இது விளக்கமாக இருக்கலாம் என்று சொன்னார்கள் அதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியே மரணிப்பான் ஹராமை வயிற்ற்சே ஏற்றி செயல்களை தனிமையில் செய்தவன் ஒருவேளை அந்த அசிங்கமான செயலை செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பான் தவறான காட்சிகள் காட்சிகளை யாரும் பார்க்கவில்லை என்று பார்த்தவன் ஒருவேளை அந்த தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பான் வாழ்வு எப்படியோ அப்படித்தான் மரணம் மரணம் எப்படியோ அப்படித்தான் மறுமையுடைய எழுப்பு அல்லாஹ் ரபுல் ஆலமின் மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்கிச் செல்வானாக